அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன உறவுகளே உங்கள் வீட்டில் சாப்பாடு? இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு என்ன உங்கள் வீட்டில் ஸ்பெஷல்ன்றதை மறக்காத கமெண்டில் சொல்லணும் உறவுகளே. என்னோட உறவுகள்கிட்ட பேசி இல்லை, நேற்று கூட நான் முந்தா நேற்று எது எப்பயோ எடுத்து வச்சிருந்த பெரிய வீடியோ போட்டேன். ஆனால் இருந்தாலும் ஷார்ட்ஸில் பேசுனதாலும் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு உங்கள்கிட்ட பேசுறதுக்கு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கொள்ளை, ஏற்கனவே அன்னைக்கு கொல்லையில் ஒரே ஒரு நாள் தான் உறவுகளே வந்து ஆள் வந்து வேலை செஞ்சாங்க. மறுபடி வந்து மோட்ரு வந்து வீணாக போனது. மோட்ரு வந்து தண்ணி மோட்ரு வந்து டக்குன்னு ஏதோ தெரில வீணாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒயரே என்னமோ விட்டுடுச்சா அது என்னன்னு தெரில. ஆனால் வந்து 2000 3000 கிட்டத்தட்ட செலவாகி போச்சு. அப்புறம் திரும்ப மோட்டரை ரெடி பண்ணிவிட்டு திரும்ப இப்போ ஆள் இப்போ திரும்ப 3 நாள் 4 நாள் அப்புறம் அவங்கவுங்க வேறு வேலை டக்குன்னு வேறு வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க நமக்காக வெயிட் பண்ண மாட்டாங்க ஆளுங்க வந்தவங்க. இன்றைக்கி வந்து 5 ஆள் தான் உறவுகளே வந்திருக்கு. அன்னைக்கு வந்து ஒரே ஒரு நாள் தான் செஞ்சாங்க. செஞ்சுட்டு அவங்க போயிட்டாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு இன்றைக்கி அப்புறம் மோட்ரு சரியாயிடுச்சு. மக்கிய நாளே மோட்ரு ரெடி பண்ணிட்டோம். ஆனால் ஆள் வரவே இல்லை. இன்றைக்கி தான் உறவுகளே கோழி பண்ணையை வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக இன்றைக்கி தான் ஆள் வந்திருக்கு. அவங்களுக்கு தான் வந்து சாப்பாடு செய்கிறேன். இன்னும் நான் காலைல பிடிச்சி மணி இப்போ 10:30 போகுது உறவுகளே. இன்னும் நான் காலைல பிடிச்சி சாப்பிடல. தம்பி வந்தான். தம்பியை கொண்டு போய் விருத்தாச்சலத்தில் பஸ் ஏற்றி விட்டுட்டு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் ஒரு 8 மணிக்கு மேலே தான் அடுப்பு பற்ற வச்சு சாதம் மட்டும் ஒரு படி போட்டு வடிச்சிருக்கேன். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் உறவுகளே. இன்னும் ரசம், அப்படி இல்லைன்னா தயிர், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று வாங்கி எடுத்துகிட்டு போகணும். இதான் உறவுகளே நம்ம வீட்டில் ஸ்பெஷல். அப்பா சுட்டு வெயிட்டுது. இன்னைக்கு அப்புறம் நாளைக்கு 2 நாளைக்கும் வருவாங்க ஆள். இன்னைக்கு வந்து சோறு வடிச்சாச்சு. சோறுலாம் வடிச்சிட்டேன். இப்போ குழம்பு கொதிச்சிச்சு. அப்புறம் வந்து காப்பி போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேலு நான் கொல்லைக்கு போகணும். எப்பவுமே சாம்பார் ஊற்றி எடுத்துகிட்டு போகிற வாளியில் வந்து இட்லி மாவு வச்சுருக்கேன் உறவுகளே. அதுக்கப்புறம் அதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் சாம்பார் ஊற்றி எடுத்துக்கிட்டு அந்த வாளியில் போகணும். நான் வண்டியில் எப்படி தான் நான் போக போகிறேனே தெரியல. ஏன்னா இல்லை எல்லாத்தையும் நானே எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம் தான். எப்படி போக போகிறேன்னு தெரியல உறவுகளே. அவ்வளோதான் உறவுகளே, தொட்டுக்க வந்து ரெடி ஆயிடுச்சு.